வணக்கம். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கிற மகிழ்ச்சி. இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்தியாவில் நடந்த விமான விபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் பல விமான விபத்துகள் மு முதலில் நடந்திருக்கின்றன. பல் பல்வேறு விமான விபத்துகள் கடந்த வருடம் நடைபெற்று அதுக்கு முதலில் நடைபெற்றது. இப்படி பல தடவைகள் விமான விபத்து இந்தியாவில் நடந்திருக்கின்றது. அதுகளோட ஒப்படைக்க இது கொஞ்சம் பாரிய விபத்து என்று தான் கூற வேண்டும். இது வந்து இந்தியாவில் இருக்கிற குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத் விமான நிலையத்தில் நடந்திருக்கு. அதில் கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பது பேருக்கு மேலே உயிரிழந்திருக்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. வரும் நேரங்களில் முழு விவரம் தெரிய வரும். இது வந்து அகமதாபாத்தில் இருந்து இங்கிலாந்துக்கு செல்ல செல்ல இருந்த விமானம் என்று சொல்கிறார்கள். இது இதில் வந்து இருநூற்றி நாற்பதுக்கு மேற்பட்டவர் உயிரிழந்திருக்கலாம் என்றும், இது வந்து ஒழுங் தரையிலிருந்து எழும்பி மூன்று நிமிடத்திலேயே கீழே விழுந்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் என்ன கோளாறு என்ன இதுன்னு சொல்லி ஒன்றும் தெரியவில்லை. ஃபியூல் வந்து நல்ல நல்ல ஃபில் பண்ணியிருந்ததாகவும் அது எல்லாமே சரியாக இருந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் ஏன் அந்த விபத்து நடந்ததுன்னு தெரியவில்லை. இனிமேல் வரும் நாட்களில் முற்றாக தெரிய வரும் என்ன நடந்தது என்று சொல்லி. இந்த கருப்பு பெட்டியை எடுத்தால் அதில் இருந்து தெரிய வரும் என்ன நடந்தது என்றும் முழு விவரம். அது மட்டும் தெரியாது என்ன நடந்தாண்டு. அதில் இருநூற்றம்பது பேர் உயிரிழந்ததாக தகவல். முழு விவரம் இன்னும் சிறிது நேரங்களில் தெரிய வரலாம். ஆனால் விமானம் மேலேருந்து கீழே ஒரு மருத்துவக் கல்லூரி மேலாம் விழுந்திருக்கு. அதில் அந்த நேரத்தில் மதியம் போலாம் விழுந்திருக்கு. அதில் விடுதிக்கு மேலே விழுந்திருக்கு, மருத்துவ கல்லூரிக்கு மேலே விழுந்திருக்கு. பக்கத்தில் அந்த விடுதியும் இருக்குது. விடுதி என்று சொன்னால் பல ஊர்கள் பல மாநிலங்களிலிருந்து வந்து மாணவர்கள் அதில் தங்கி இருந்து படிக்கிறது. அங்கேருந்து இப்போ அவர்கள் அடிக்கடி இந்த சொந்த ஊர்களுக்கு போய் வர முடியாததானே, தூர் தூரம் ஒன்று, மற்ற பண விரயம் என்றால இந்த பேரண்ட்ஸ் வந்து அங்கேயே அந்த விடுதியிலேயே தங்கி படிக்க வைத்திருக்கிறார்கள். வேறு பிள்ளைகளும் எல்லாம் தங்கி படித்திருக்கின்றார்கள். ஆனால் எல்லாம் விடுதி தங்கி படிக்கிறேன்னு சொன்னால் எல்லாம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு எல்லாம் சின்ன சின்ன வயசுள்ள மாணவர்கள் தானே. அதில் அறுபத்தி நாலு பேர்கிட்ட இருந்து சாப்பிட்டதாகவும் அதில் பத்து பேர் உயிர் உயிர் பிரிந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அந்த மாணவர்கள் அவ்வளோ ஆசாபாசங்களோடு இருந்திருப்பார்கள், அவ்வளோ கனவுகளோடு இருந்திருப்பார்கள். அவர்களும் சரி, அவர்களுடைய தாய் தகப்பனும் சரி. இது ஜீரணிக்க முடியாத ஒரு விபத்து. என்ன என்னன்னு சொ சொல்கிறது தெரியவில்லை இந்த விடயத்தை. அதில் பத்து பேர் உயிர், அறுபத்தி நாலு பேரில் அறுபத்தி நாலு பேர் வந்து மதிய சாப்பாடு சாப்பிட்டு கொண்டிருந்தாலும் அதுக்கு மேலாம் விமானம் விழுந்திருக்கு. விழுந்தால் அதில் சாப்பிட்டு அறுபத்தி நாலு பேரில் பத்து பேர்ட்ட உயிர் பிரிந்தாலும் மற்ற பேர் மருத்துவமனையில் இருப்பதாகவும் பின்பு மற்ற விடயங்கள் மற்றவர்களின் நிலை என்னென்று தெரிய வரும். மாணவர்கள் எவ்வளோ கனவுகளோடு இருந்திருப்பார்கள், அதெல்லாம் நினச்சி பார்க்கவே கஷ்டமாக தான் இருக்குது. பட் அந்த விமானத்தில் இருந்த நூற்றி நூற்றி நாற்பது பேர் உயிர் உயிர் பிரிந்து விட்டதாக, மற்றவர்கள் கவலை கவலைக்குரிய இடமாக இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதில் அந்த கல்லூரியில் கல்லூரியில் இருந்தவர்களின் உடல்களை எல்லாம் எடுத்து கொண்டு போய் பார்த்தா எல்லாம் பார்க்கவே ஜீரணிக்க முடியலை. எல்லாம் கால்கள் கைகள் எல்லாம் கருகி ஆட்கள் அடையாளம் தெரியாமல் இருக்கிறார்கள். வேண்டிய அடையாளமே தெரியல. முகத்துலேருந்து ஆட்கள் யார் யார் வேறு யார்கள் என்ன பேர் ஒன்றுமே தெரியலை. இந்த வேண்டிய டிஎன்ஏ எடுத்து தான் அதை பார்த்து தான் கண்டுபிடித்திருக்கிறார்கள் இன்னார் இன்னார் என்று சொல்லி. எல்லாம் கவலை. எப்படி எல்லாம் அதை கனவு கண்டிருப்பினோம், எப்படியெல்லாம் கதைத்து கொண்டு இருந்திருப்பார்கள். நாங்கள் படித்து இப்படி வரணும், இப்படி செய்யணும், அதெல்லாம் செய்யணும்னு சொல்லி. ஆனால் வாழ்க்கைன்றது இப்படித்தான், எதிர்பார்க்காத நேரத்தில் இது எதிர்பார்க்காத விடயமெல்லாம் நடக்கும். மாணவர்கள் என்ன சொல்ல வேண்டிய தாய் தகப்பனுக்கு அந்த அனுதாபங்கள்லாம் தெரிவிக்கலாம், என்ன செய்கிறது. அதே மாதிரி இந்த விமானத்தில் அந்த அந்த நூற்றி நாற்பது பேரும் உயிரிழந்தாலும் மற்றவர்கள் கவலைக்காக இடமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
ஏர் இந்தியா விமானத்தை இப்போ ஏர் இந்தியா விமானத்தை பொறுத்தவரையும் இப்போ ஒரு வசதி உள்ளவர்கள் பிஸ்னஸ் ஆட்கள் வந்து அதில் போகிற குறைவு. அவர்கள் வேறு விமானத்தில் தான் போவார்கள். காரணம் என்னென்று சொன்னால் அவன் சர்வீஸ் ஒன்று, மற்றது இப்போ இந்த விமானத்திலும் அங்கே அந்த பயணியர் கூறியிருக்கின்றார், விமானத்தில் ஏசி வேலை செய்யலை என்று, ஃபுல்லாக ஏசி வேலை செய்யலை என்று சொல்லி, சேனல் மாற்றி பார்க்குறோம் சேனல் வேலை செய்யலைன்னு சொல்லி, ரிமோட்டும் வேலை செய்யலைன்னு சொல்லி, ஸ்க்ரீனும் வேலை செய்யலைன்னு சொல்லியிருக்கிறார். அப்படின்னு சொன்னால் அந்த விமானம் எப்படிப்பட்ட தரத்தில் இருந்திருக்கு, என்னென்று இப்படி உள்ள பிழைகள் இருக்குது, என்னென்ற அனுமதித்தார்கள் இப்படி பயணம் பயணம் செய்வதற்கு அந்த விமானத்தை அவர்கள் செக் பண்ணியிருக்க வேண்டும். ஆனால் ஒன்றும் கவனிக்காமல் விட்டார்கள். அதில் அந்த பயணி, அந்த அதுக்குள்ளே அந்த பயணியே சொல்லியிருக்கிறார், அதில் ஏசியும் வேலை செய்யலை, ரிமோட்டும் வேலை செய்யலை, இந்த ஸ்க்ரீனை சேனல் மாத்திரண்டாலும் ஒன்றும் வேலை செய்யலைன்னு சொல்லி எப்படி பார்க்க விமானம் என்றால் என்ன விமானம் ஏழைகள்லாம் பாவம், மிடில் கிளாஸ். வேறு விமானங்கள் என்றால் விலை அதிகம் என்றும் இதில் போக யோசிச்சிருப்பார்கள். இதில் என்றால் விலை குறை கொஞ்சம் மலிவான்னு சொல்லி போக இருந்திருப்பார்கள். எவ்வளோ கனவுகளோடு இருந்திருப்பார்கள். அந்த உயிர் இருந்த உயிரிழந்த மக்களுக்கு எனது ஆழ்ந்த எனதாபங்கள். இவ்வளோ கனவுகளோடு எல்லாம் இருந்திருப்பார்கள். குழந்தைகள், வயது உயர்வர்கள், இளம் ஆட்கள்னு சொல்லி எல்லாம் இவ்வளோ பேர் இருந்திருப்பார்கள். எல்லாரும் இவ்வளோ கனவோடு இருந்திருக்கணும். இது என்ன இவ்வளோ கனவோடு வந்திருப்பார்கள். எல்லாம் சுற்றுலா சுற்றுலாக்காக வந்திருப்பார்கள். சுற்றுலாவுக்கு வந்த ஐம்பத் ஐம்பத்தி ரெண்டு பேர். அந்த ஐம்பத்தி ரெண்டு பேர்ட்ட ஐம்பத்தி ரெண்டு பேர்ட்ட நிலைமை அவர்கள் வெளிநாட்டுக்கு வேறு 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 நாட்டுக்காரர். அவர்கள் எவ்வளோ கற்பனையில் இருந்திருப்பார்கள் தங்களை சொந்த நாட்டுக்கு திரும்பி போகிறோமே என்று சொல்லி. ஆனால் அப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல. இப்போ இந்த இதுக்குரிய அமைச்சர் வந்து உடனடியாக பொறுப்பேற்று பதவி விலகினா நன்று. இதுக்குரிய பொறுப்பேற்று இவ்வளோ பேர் இறந்திருக்கிறார்கள். அப்போ இதுக்கு இப்போ அவர்தான் விமானத்துறை அமைச்சர் தான் உடனடியாக பதவி விலகணும். வேறு யாரை சொல்வது? அப்போ பதவி விலகினா தான் சரி. இதுக்கு இப்போ இது போன உயிர்கள் வேறு போகணுன்றதில்லை. இப்போ இந்த உயிர்களுக்கு அந்த அவங்க இதுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் கவலையை பகிர்ந்து கொண்டிருந்தால் நாட்டின் பிரதமர் மோடி அவர்களும் கவலையை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி எல்லா தலைவர்களும் வரும் நேரங்களில் நாட்களில் செய்வார்கள். இது ஒரு மன வேதனையான விடயம்தான். இந்த ஒரு எந்த ஒரு நா நாட்டில் எந்த ஒரு பெரிய நாடு உலகத்தில் சின்ன சின்ன நாடெல்லாம் இவ்வளோ சிறப்பான விமான சேவையை செய்கின்றார்கள். இது இந்தியாவில் பெரிய நாடு, அப்படி இருந்தும் ஒரு ஒழுங்கான விமான விமான சேவை கூட செய்ய முடியாத அளவுக்கு இருக்குது. அகமதாபாத் விமான நிலையம் சிறப்பாக இருக்குது, ஆனால் ஓடுற விமானம் அதில் சிறப்பாக ஓடல. அதுதான் கவலைக்கிடம். இந்த இவ்வளோ பிரிந்த உயிர்களுக்கு மேலே பொறுப்பு செய்கிறது. போன உயிர்கள் வெறுமா அதுக்குன்னு நஷ்ட ஈடு கொடுத்தாலும் அந்த போன உயிர்கள் வெறுமா இவ்வளோ கனவுகளோட இருந்திருக்காங்க எல்லாரும். இது மன வருத்தத்துக்குரிய விடயம். இதுக்கு பொறுப்பு உரிய அமைச்சர் உடனடியாக பதவி விலகினா தான் சிறப்பு. அதை விலகுவார் என்று எதிர்பார்க்கலாம். மக்கள்லாம் எல்லா பக்கத்துலேயும் பாதிக்கப்படுகிறார்கள். எல்லா எல்லா நடந்தாலும் அரசியல்வாதிகளும் பொறுப்போடு இருக்கிறதும் தப்பிடுவார்கள். மக்கள்லாம் எல்லா பக்கத்தாலையும் பாதிக்கப்படுகிறார்கள். இதை நன்கு புரிந்து கொண்டு மக்கள் செயல்பட வேண்டும். உயிரிழந்த அத்தனை மக்களுக்கும் இறந் அந்த இரங்கல்கள். என்ற ஆத்மா சாந்தி அடையணும். ஒரு இந்த காணொலி ஒரு சின்ன கவலையான காணொலியாக இருக்குது. மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.